வணக்கம். ஆஹா கல்யாணம் சரியில்லை. தாத்தா கிட்ட வந்துட்டு மகாலட்சுமி சண்டை போடுறாங்க. என்கிட்ட அப்புறம் சாப்பிட்றேன்ட்டு நீங்கள் இன்னும் சாப்பிடலையாமே, சாப்பிட்றதானே தாத்தான்னு சொல்லும்போது என் பேரனுக்கு எனக்கு 1000 இருக்குன்ட்டு, அப்போ நீங்கள் என்னை பிரித்து தான் பார்க்குறீங்களா, அப்போ நீங்கள் என்னை பேத்தியா நினைக்கலையான்ட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் நான் எப்படிம்மா நினைப்பேன்ட்டு, இப்போ நீ ஏன் சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறீங்கன்னுட்டு அவங்க எல்லாம் உன்னை எப்படியெல்லாம் நடத்துகிறாங்க, எனக்கு பார்க்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது, என்னால் எப்படிம்மா சாப்பிட முடியும், எல்லோரும் நல்லா இருக்கும்போது எல்லோரும் உன்னை ஒதுக்கி பார்த்தாக்கா என்னால் இருக்க முடியலன்ட்டு, நானும் எப்பயாவது விரதம் அது இதுன்னு இருந்தாக்கா உடம்பு கெட்டு போய்டுன்ட்டு நீங்கள் என்ன எப்படியெல்லாம் பாசமாக பேசுவீங்க, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்களும் சேர்ந்து குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்குறீங்களா, அதனால் எனக்கு கஷ்டமாகாதா, நானும் எங்கள் அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண போயிட்டு அவர் என் மேலே கோவமாக இருக்கார், அது பரவாயில்ல, நான் தப்பு தானே, நான் அனுபவிக்கிறது சாதாரண விஷயம், அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கூடாது, நீங்கள் சாப்பிடணுன்ட்டு தாத்தா கிட்ட எப்படி எல்லாமே பேசி அவங்க சாப்பிட ஒத்துக்க வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு பார்க்குறாரு சூர்யா. இப்போ நீ வந்து பார்த்து பேசுனதுக்கப்புறம் தாம்மா இவர் பேசுகிறாரு சிரிக்கிறாருன்ட்டு இவங்க சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சூர்யா வெளியில் வராரு, மகாலட்சுமி வெளியில் வராங்க. இவர் thanks சொல்கிறாரு. எதுக்கு thanks, நீங்கள் என்னோட மேலே ரொம்ப கோவமாக இருக்கீங்க நல்லாவே தெரியுது, ஃபோனை பிளாக் பண்ணி வச்சுருக்கீங்க, ஃபோட்டோவை கிழிச்சு போட்டிருக்கீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு என் மேலே கோவம் இருக்குது, நீங்கள் எப்படி என்னை பழையபடி பேசுவீங்களோ அந்த மாதிரி பேசுகிற அளவுக்கு ஆகிற வரலும் நான் காத்துட்ருப்பேன்ட்டு அவங்க சொல்லிட்டு போய்ட்றாங்க. வீட்டுக்கு வக்கீல் வராரு. வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தோன்னே திடீர்னு வக்கீல் வந்திருக்காருன்னு ஷாக்காக வராங்க. தாத்தா உள்ளேருந்து வராரு. எதுக்காகப்பா இவங்கெல்லாம் வந்திருக்காங்கன்ட்டு அவங்க பசங்க கேட்குறாங்க. காரணத்தோடு தான் வர வச்சிருக்கேன்ட்டு, நான் உங்கள் கூட தனியாக பேசணும் வாங்கன்ட்டு உள்ளே போயிடுறாங்க. இந்த இடத்துல உயில் எழுதுறதுக்காக தான் வர வச்சிருக்காங்கன்ட்டு சித்ரா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எதுக்காக இவங்க வந்திருக்காங்கன்னு தெரியல, ஆனால் உயில் எழுதுகிற அளவுக்கு இப்போ என்ன அவசியம் ஆச்சு, ஏன் அவர் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்ட்டு எனக்கும் சந்தேகம் இருக்குது, எனக்கு கேரண்டியாக தெரியலன்ட்டு பாட்டி ஒரு பக்கம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பொழுது விடிஞ்சு தாத்தா காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல திரும்பவும் வக்கீல் வராரு. வாங்கன்ட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லார்கிட்டையும் தாத்தா சொல்கிறாரு, நான் இங்கே உயில் எழுதி வச்சுருக்கேன், அது பின்னால் எனக்கு அப்புறமா நீங்கள் நான் இல்லாத போது சொத்துக்காக அடிச்சுக்கிட்ட கூடாது, சண்டை போட்டுக்கூடாது, அதுக்காகத்தான் நான் அதை எழுதியிருக்கேன். நான் எப்படி என்ன பண்ணியிருக்கணும், எல்லாருக்குமே பொதுவாக தான் பார்த்து எல்லாருக்கும் நல்லதனமாக எப்படி நான் செஞ்சால் நல்லாயிருக்குமோ அதே மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன், அதை நீங்கள் எல்லாருமே ஏற்றுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பேப்பரை கொடுப்பான்ட்டு அதை வாங்க போகிறாங்க. அந்த நேரத்தில் சூர்யா வந்து அந்த பேப்பரை வாங்கிக்கிறாரு. இது என்ன தாத்தான்னு கேட்டோன்னே இது உயிலுன்ட்டு, உயில் இப்போ எழுதுகிற அளவுக்கு அப்படி என்ன வந்தது, நீங்கள் 100 வயசு இருப்பீங்க, அப்படி இருக்கும்போது இப்போ இது எழுத வேண்டிய அவசியம் இல்லைன்ட்டு அந்த பேப்பரை அவர் கிழிச்சிட்டாரு. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஒரு நிமிஷம் சந்தோஷப்படுறாங்க. அதை பார்த்ததும் இன்னொரு பக்கம் சூர்யா கிழிக்காத கிழிக்காதன்ட்டு சித்ரா ஒரு பக்கம் கத்துறாங்க. இதை பார்த்தது ஏன் பண்ணி இதை கிழிச்சி போட்டேன்ட்டு, நான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக டாக்டரை வர வச்சுருக்கேன், அவர் இந்தியாவுக்கு வந்திருக்காரு, அவரை கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி நான் உங்களை பழையபடி சந்தோஷமாக வச்சுன்னு இருப்பேன். நாங்கள் சொத்துக்காகவெல்லாம் யாருமே சண்டை போட்டுக்க மாட்டோம், இந்த குடும்பம் உடையாத, நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் எங்களை நம்புங்க தாத்தா, நாங்கள் அப்படிலாம் பண்ண மாட்டோம், நீங்கள் கவலைப்படக்கூடாதுன்னு சொன்னோன்னே நீ என் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கிற, எனக்கு ரொம்ப சந்தோஷன்ட்டு தாத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இல்லை இதை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்பட்டால் கூட எரிச்சலாகுது சித்ராவுக்கு மட்டும். சூர்யாவுக்கு அவங்க அம்மா சொல்கிறாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நீ கடைசி நேரத்தில் வந்துட்டு இந்த பிரச்சனை தீர்த்து வச்சுட்டேன்ட்டு பெருமைப்படுறாங்க ராஜலட்சுமி சூர்யாவை பார்த்து. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.